அடுத்ததாக இப்ப நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, அடுத்த பகுதியாக பாவங்கள், பெரும்பாவங்களை நம்ம விளங்கி வச்சுக்கிறோம், தவறுகளை விளங்கி வச்சுக்கிறோம். ஆனால் இந்த பெரும்பாவங்கள்ல எப்போ ஒரு முஃமின் எல்லை மீறுகிறான் அப்படி என்ற பகுதியில் முதலாவது தரம் பெரும்பாவம் ஒரு தடவை ஒரு மனிதன வாழ்க்கையில் நடந்து திரும்பினாலும் லமம் என்று சொன்னோம். சிறிய பாவங்கள் லமம் அப்படி என்று சொன்னோம். குடும்ப வாழ்க்கையில் நடக்கக்கூடியவைகள் லமம் அப்படி என்று சொன்னோம். எப்பொழுது அவன் வந்து ஒரு பெரிய, அதாவது ஒரு குற்றவாளியாக இறைவனிடத்தில் கருதப்படக்கூடிய இடத்துக்கு வருவான்னு சொன்னால், முதலாவது அல் இஸ்ராரு அலல் மாசியா, செய்கின்ற பாவத்தில் தொடர்ந்து இருத்தல். செய்கிற பாவத்தில் அவன் தொடர்ந்து தௌபா செய்து மீண்டு திருந்தி அந்த பக்கமே நம்ம போகக்கூடாதுன்னு நினைக்காம செய்கின்ற பாவத்தில் தொடர்ந்து இருத்தல், மனவேதனையோடோ மனவேதனை இல்லாமலோ தொடர்ந்து இருத்தல் என்பது ஒரு பெரும்பாவம். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான் சூரா ஆல் இம்ரான் 135வது வசனத்துல, வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும் தக்கருல்லாஹ். மூமின்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? பாருங்க, மூமின்களை தான் அல்லாஹ் தஆலா சொல்லி வாரான், அதை தவிர்ப்பார்கள் அதை தவிர்ப்பார்கள் சொல்லிட்டு வாரான். அடுத்த பகுதி என்ன என்றால், மூமின்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், மானக்கேடான விஷயத்தில் அவர்கள் ஈடுபட்டு விட்டால், அவ் தலமு அன்ஃபுஸஹும், அல்லது தங்களுக்கு தாங்களே அநியாயம் இழைத்து விட்டால், இது அல்லாத பெரும்பாவங்களை அவர்கள் செய்து விட்டால், உடனே அவங்களுக்கு முதலாவது என்ன வரும் தெரியுமா? தக்கருல்லாஹ், அல்லாஹ்வை அவர்கள் ஞாபகப்படுத்துவார்கள். சைத்தானுடைய பிடிக்குள்ள அகப்பட்டு இந்த மாதிரி நடந்துட்டோமே என்று முதலாவது என்ன செய்வார்கள்? அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவார்கள். ஏன்னா அந்த நேரத்தில் அவருடைய ஈமான் தற்காலிகமாக உயர்த்தப்பட்டிருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யஸ்னி ஸானி ஹீன யஸ்னி வ ஹுவ முஃமின் வலா யஸ்ரிகு ஸாரிகு ஹீன யஸ்ரிக் வ ஹுவ முஃமின். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, விபச்சாரம் செய்கின்றவன் விபச்சாரம் செய்கிற நேரத்தில் முஃமினாக விபச்சாரம் செய்வதில்லை, திருடுகின்றவன் முஃமினாக திருடுவதில்லை. அப்படின்னா என்ன? அந்த நேரத்தில் அவருடைய ஈமான் என்ன செய்யப்படும்? உயர்த்தப்பட்டிருக்கும் என்று அர்த்தம். அந்த நிலையில மரணித்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்க போதுமானவன். எனவே அன்புள்ள சகோதரர்களே சகோதரிகளே, இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். உடனே அல்லாஹ்வை அவர்கள் ஞாபகப்படுத்துவார்கள். ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், தங்களது பாவங்களுக்கு மன்னிப்பு தேடுவார்கள். வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர பாவங்களை மன்னிக்க கூடியவன் யார்? வலம் யுசிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன். பாவம் என்று தெரிந்த நிலையில் தாங்கள் செய்த பாவத்தில் நிலைத்திருக்க மாட்டார்கள். பாவம் என்று தெரிந்த நிலையில் தாங்கள் செய்த பாவத்தில் அவர்கள் நிலைத்திருக்க மாட்டார்கள். இது மிக பெரும் பாவம். பாவங்களோட படித்தரத்தில் பெரும்பாவத்தை ஒரு மனிதன் செய்து தௌபா செய்து திருந்தி விடுவது வேறு, அதே பாவத்தில் தொடர்ந்திருப்பது வேறு.
அதே பாவத்தில் தொடர்ந்திருப்பது அதைவிட மோசமான ஒரு தரஜா. அல்லாஹ் தாலா சொல்றான், வலி குல்லின் தரஜாத்துன் மிம்மா அமிலு, அவர்கள் செய்கின்ற செயல்களில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தரஜா உண்டு. இதுல தரஜா பெரும் பாவம் செய்வதை விட அதிகம். செய்த பாவத்தில் வட்டி என்று தெரிஞ்சு கொண்டு அல்லாஹ் உன்னை அதை விட்டு காப்பாத்தின பின்னால திருப்பியும் ஆசையில போய் நீ வட்டியில விழுவது இஸ்ரார். அதுல என்ன செய்றாய்? தொழுகை விடுவது பெரும்பாவம் என்று தெரிந்து, அது குஃப்ரா இல்லையாண்டு கருத்து முரண்பாடு இருக்கின்ற அளவுக்குரிய ஒரு பெரும்பாவம் என்று தெரிந்து திருப்பியும் அதிலே தொடர்ந்து நம்ம என்ன செய்வது, அதை விட்டுக்கொண்டே இருப்பது அல் இஸ்ரார் அலல் மாசியா, இது அதை விட பெரும்பாவம். அதே போல விபச்சாரம் தவறு என்று தெரிந்த பின்னாலும் அதில் தொடர்ந்து நிலைத்திருப்பது இன்னொரு பெரும்பாவம். இது என்ன, அதாவது அந்த ஹாத்திமத்து சூ, கெட்ட முடிவு ஒரு மனிதனுக்கு என்ன செய்யலாம், ஏற்படலாம் என்பதற்கான காரணமாக இதை என்ன செய்வார்கள், சொல்வார்கள். அதே போல சிறிய பாவங்கள் இருக்குது. சிறிய பாவங்களை ஒருவன் தொடர்ந்து நிலைத்துக் கொண்டிருப்பது பெரிய பாவமாக மாற்றிவிடும். சிறு பாவம் என்று தெரிந்த பின்னால அதை வந்து என்னது, சிறு பாவத்தில் சந்தோஷப்படுவது. சில மார்க்க அறிஞர்கள், ஆரம்பகால சலஃப் அறிஞர்கள் சொல்கிறார்கள், வமினல் இஸ்ரார், அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றாரே, வலம் யுசிர்ரு அலா மா ஃபஅலு, தெரிந்து கொண்டே அந்த பாவத்தில் தொடர்ந்து இருக்க மாட்டார்கள் அல்லாஹ் தஆலா சொல்றானே. அதுல அஸ்ரூர் பிஸ் சகீரா, சின்ன பாவத்தில் சந்தோஷம் அடைதல், அதே போல அதை கொண்டு பெருமை அடித்தல், அதனுடைய இன்பம் அதிகரித்தல், அதை வந்து என்னது மற்றவர்களிடத்தில் பெருமையாக சொல்லிக் கொள்ளுதல் பெரும்பாவமாக என்ன செய்துவிடும், அதை மாற்றிவிடும். அதே போல பெரும்பாவத்தில் தொடர்ந்திருத்தல் அவனுக்கு கெட்ட முடிவை கொண்டு வர வாய்ப்பை ஏற்படுத்தும் என்ற செய்திகளை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது ஒரு பகுதி. அடுத்ததாக பாவத்துடைய அடுத்த தரம், தான் பாவம் செய்வது, அதிலே தொடர்ந்து நிலைத்திருப்பது ஒரு பகுதி. இன்னொத்தனை நமக்கு கீழே பொறுப்பில் உள்ளவர்கள் பாவம் செய்வதற்கு பாதுகாப்பான ஏற்பாடு செஞ்சு கொடுப்பது இருக்குது, அது மூன்றாவது தரம். இந்த தரத்துல இதை விட மிக பெரும் பாவம், வட்டி எடுக்கிறவனுக்கு சந்தர்ப்பத்தை நம்ம அமைச்சு கொடுக்கிறது. நானே உனக்கு செய்யறவா, உனக்கு எல்லா ஹெல்ப்பும் நான் பண்ணி தரேன், எங்க சைன் பண்ணணும்னு சொல்லு, உனக்கு இல்லாத ஹெல்ப் ஆண்டு என்னது வட்டிக்கு எல்லா இடத்துலையும் சைன் பண்ணிடுறது. அதே போல ஒரு மனிதன் தொழுகிறதுக்கு வார மனிதன் என்ன புற தொழுதுகள்லாம் வந்து தொழாமாக்கி அவனை என்ன செய்யறது, இன்னொரு இடத்துக்கு போறது, நீ செய்யக்கூடிய மூன்றாவது தரமான பாவம். அதாவது இதெல்லாவற்றை விட அதிகமான பாவம். அதே போல வீட்டில் மனைவி, பிள்ளைகள், பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் பாதுகாப்புக்கு யார் பொறுப்பு? தந்தை, அந்த வீட்டில் உள்ள அண்ணன்மார்கள் பொறுப்பு. இவர்களெல்லாம் வீட்டில் உள்ளவர்களுடைய மானக்கேடான விடயங்களுக்கு, விபச்சாரத்துக்கு, ஒழுக்கங்கெட்ட வேலைகளுக்கு முழுமையாக பாதுகாப்பு வழங்குவது இது அதைவிட மிக பெரும் பாவம் என்பதை புரிந்துவிட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க. நல்ல முறையில் தெரியும் இவர்கள் வந்து என்ன செய்றாங்க, ஒரு தவறான உறவிலே இருக்கிறார்கள், ஒரு தவறான தொடர்பிலே இருக்கிறார்கள் அப்படி என்று தெரிந்திருந்தும் கவனம் அப்படின்ட்டு போயிடுறது.
அவ்வளவுதான். வேற எந்த விதமான எதிர்ப்பும் இல்லை, முழுமையான அங்கீகாரம். மானக்கேடான விடயங்களைத்தான் எனது மகனோ எனது மகளோ இந்த தொலைக்காட்சியில் இப்ப பொழுது பார்க்க போறா அல்லது மொபைலில் பார்க்க போறான்னு கன்ஃபார்மா ஒருத்தருக்கு தெரிஞ்சதுண்டா, கன்ஃபார்மாக, சந்தேகம் அல்ல, கன்ஃபார்மாக ஒருத்தருக்கு தெரிஞ்சதுண்டா. இருந்தாலும் இந்த காலத்தை எவங்க தான் செய்யாம இருக்கிறதுன்னு இந்த பாவத்தை என்னது பொதுமைப்படுத்திட்டு அதை அங்கீகரிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இது இந்த ரெண்டு பாவத்தை விட அதிகமானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுனன் நசாயில 2562வது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி, சலாசா, மூன்று பேர், லா யன்துருல்லாஹு அஸ்ஸ வஜல் இலைஹிம் யௌமல் கியாமா, மறுமை நாளில் இறைவன் அவர்களை பார்க்க மாட்டான், அதாவது ஏறெடுத்து பார்க்க மாட்டான். தண்டனை மிகவும் பலமானது. அல் ஆக்குலி வாலிதைஹி, தன் பெற்றோர்களுக்கு நோவினை செய்தவன், தன் பெற்றோர்களுக்கு நோவினை செய்தவன், வார்த்தைகளாலோ சொற்களாலோ செயல்களாலோ நோவினை செய்தவன். வல் மர்அத்துல் முத்தரஜ்ஜிலா, ஆண்களை போன்று நடந்து கொண்ட பெண், ட்ரெஸ்ஸிங்ல, பேச்சு முறைகள்ல, வாழ்க்கை நடைமுறைகள்ல ஆண்களை போன்று நடந்து கொண்ட ஒரு பெண். வத்தையூத், தன் குடும்பத்திலே மானக்கேடான விடயங்களை அங்கீகரித்தான், தன் குடும்பத்திலே மானக்கேடான விடயங்களை அங்கீகரித்தவர். அதாவது தவறு செய்வது வேறு, தவறுக்கு ஏற்பாடு செய்து கொடுப்பது என்னது வேறு. இது மூன்றாவது. இவர் பாவத்தை செய்யாம கூட இருந்திருக்கலாம், ஆனால் இது வந்து இந்த ரெண்டை விட மிக மோசமான ஒரு தரம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வலி குல்லின் தரஜா தும்மிம்மா அமைலும். அப்போ நம்ம விலைக்கிறோம், ரமதான் நம்ம இரவு தொழுகிறோம், அது செய்கிற இபாதத் செய்கிறோம், எல்லாம் செய்கிறோம். இதெல்லாம் ஏற்பாடுகள் இருந்துன்னு வைங்களே, நமது நன்மைகள் என்ன செய்யும், பிரயோஜனமற்றதாக ஆகிவிடும். அடுத்ததாக ஐந்தாவது, பாவத்தில் இதைவிட ஒரு அடுத்த தரத்துக்கு போகக்கூடிய ஒரு அம்சம்தான் தஸ்ரீஉல் மாசியா. பாவத்தை நம்ம தான் முதலாவது இன்ட்ரோடியூஸ் பண்றது. பாவத்தை தெரியாத மக்களுக்கு மத்தியில் கொண்டு போய் முதலாவது அறிமுகப்படுத்துறது நாங்களாக இருந்தால் இதை எல்லாவற்றை விட மோசமானது. இது எல்லாவற்றை விட மிக மோசமானது. எல்லா உங்களுக்கு பின்னால் உங்களோட அறிமுகத்தால் இந்த பாவத்தை யாரெல்லாம் செய்தார்களோ அத்தனை பேருடைய தீங்குகளும் உங்களுக்கும் ஒரு பங்கு உண்டு. அதை நீங்க மரணித்தாலும் உங்களுக்கு அந்த பங்கு என்ன செய்யும், வந்து கொண்டே இருக்கும். எவ்வளவு பயங்கரமான ஒரு விஷயம். பாவத்தை தெரியாத ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருப்பாங்க ஒரு 10-20 பேர், ஒரு மோசமான ஒரு காட்சியை எடுத்து பார்க்காத அந்த இளைஞர் பட்டாளத்துக்கு அனுப்பி விடுறது. அதற்கு பின்னால நடக்கக்கூடிய அத்தனைக்கும் உங்களுக்கு ஒரு பங்கு என்ன உண்டு. அதே போல சில பொழுதுகளில் சினிமா என்ற பகுதிகளில் ஈடுபடாத சில இளம் வயசு வாலிபர் இருப்பாங்க, 13-14 வயசு. அதை முதன் முதல்ல ஒருத்த அறிமுகப்படுத்திடுவானே. என்ன பருவ வயது அடைஞ்சா ஒரே தரம் தான். வீட்டில் உள்ள நிறைய பேர் வந்து கெட்டு போறது எங்க வச்சு, பாடசாலையில வச்சு தானே. பிள்ளைகளுடைய அறிமுகம் என்ன காரணமாக கெட்டு போறாங்க? அந்த பிள்ளைகள் கெட்ட ஒரு பிள்ளையோடு ஒரு நல்ல பிள்ளை பழகுற டைம்ல அவனும் பருவ வயது அடைந்தவன், இவனும் பருவ வயது அடைந்தவன். அவன் வீட்டு சூழலை கொண்டு வந்து இங்கே அப்ளை பண்ணின உடனேயே அவனது அத்தனை பாவத்தாலையும் 4 பேர் என்ன செய்வான், கெட்டு போவான். இந்த அத்தனை பாவத்துடைய கூலி யாருக்கு போய் சேரும்? அவனுக்கும் போய் சேரும், இவனுக்கு ஒரு பங்காக என்ன செய்யும், இருக்கும். இது போல எந்தெந்த பாவத்துக்கு நம்ம காரணமாக இருக்கிறோம் என்பதை பார்க்கிறோம். யாருக்குமே தெரியாத ஒரு அவதூறு செய்தியை பரத்தி விட்டுருவோம்.
யாருக்குமே தெரியாத ஒரு அவதூறு செய்தியை பரத்தி விட்டுருவோம். நீங்க தான் முதலாவது பரத்தினவர் அந்த ஊர்ல. அத்தனை பேர் பங்கு யாருக்கு வந்து சேரும்? உங்களுக்கு வந்து சேரும். அப்ப நம்ம நினைத்து பார்க்க வேண்டும். இதுல பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சஹீஹ் முஸ்லிம்ல 1017வது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி, ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், யார் இந்த இஸ்லாத்திலே ஒரு நல்ல ஒரு வழிமுறை ஏற்படுத்துகிறாரோ அவருக்கு அவர் செய்த அமலும் அவருக்கு பின்னால் இதை பார்த்து செய்தவர்களுடைய அமலும் எந்த அவர்களுக்கு அஜிர்ல எந்த குறை இல்லாம உங்களுக்கு என்ன செய்யப்படும், எழுதப்படும். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னா, வமன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் செய்யா, இந்த இஸ்லாத்துல மோசமான ஒரு வழிமுறை யார் ஏற்படுத்துகிறாரோ, ஃபஉமில பிஹா பஅதஹு, அதுக்கு பின்னால் அதை கொண்டு யாராவது செயல்பட்டால், குதிப அலைஹி மிஸ்லு விஸ்ரி மன் அமில பிஹா, செய்தவர்களுடைய அந்த பாவங்களை போன்ற பாவம் இவருக்கும் என்ன செய்யப்படும், எழுதப்படும். வலா யன்குசு மின் அவ்ஸாரிஹிம் ஷை, செய்தவர்களுடைய பாவத்தில் எதுவும் குறை இருக்காது, அவங்களுக்கு முழுசா எழுதப்படும், இவருக்கு ஒரு பங்கு என்ன செய்யப்படும், எழுதப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதை ரசூலுல்லாஹ் ஒரு உதாரணம் சொல்றாங்க பாருங்க. 3335வது இலக்கம் சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி, லா துக்தலு நஃப்சுன் துல்மன், எந்த ஒரு உயிர் அநியாயமாக இந்த உலகத்தில் கொலை செய்யப்பட்டாலும், இல்லா கான அலபினி ஆதமல் அவ்வல் கிஃப்லும் மின் தமிஹா, ஆதமுடைய மகனுக்கு ஒரு பங்கு இருக்கணும். அந்த பாவத்தில் ஆதமுடைய மகன் அவருக்கு ஒரு பங்கு என்ன செய்யப்படும், எழுதப்படும். வரலாற்றில் அவருக்கு காபில் மாறின்னு சொல்றாங்க, ஹாபில் தான் கொலை செஞ்சேன்னு சொல்லுவாங்க, இல்லைங்களா? இவருக்கு என்ன செய்யப்படும், எழுதப்படும். யாருக்கு? ஆதமுடைய மகன்களில் ஒருவருக்கு கொலை செஞ்சார், முதல் கொலை அவருக்கு எழுத. இத்தனைக்கு அவர் பரத்தனம் செஞ்சாரா, பரப்பணம் செஞ்சாரா? இல்ல. ஆனா முதலாவது யார் செஞ்சது? அவர் தான். கொலையை நினைச்சா மொத்தத்துக்கு முதலாவது ரெண்டாவது கொலை செய்யறவனுக்கு யார் முதலா முன்மாதிரி? அவர் தான் முன்மாதிரி. எனவே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உலகத்துல எந்த ஒரு நஃப்சு கொல்லப்பட்டாலும், கோடான கோடி லட்சக்கணக்கான உயிர்கள்லாம் கொல்லப்பட்டீங்க, இந்த மாதிரியான அத்தனை கொலையில யாருக்கு பங்கு இருக்குது? ஆதமுடைய மகனுக்கு பங்குண்டு. அந்த பாவம் அவர் மீதும் என்ன செய்யப்படும், எழுதப்படும். லிஅன்னஹு அவ்வலு மன் சன்னல் கத்ல், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர்தான் கொலையை வழிமுறையாக்கியவர். கொலைதான் தீர்வண்டு வழிமுறையாக்கியவர் யாரு? அவர்தான்றாங்க. பாவத்தில் இது ஒரு பங்கு. நம்ம சில வேளை அந்த பாவத்தை செய்யாமலே இருந்திருப்போம், ஆனா நாம தான் அறிமுகப்படுத்தியிருப்போம், நாம தான் அறிமுகப்படுத்தியிருப்போம். ஒரு ஊர்ல எந்த விதமான சினிமா தியேட்டர்களும் இருந்திருக்காது. முதலாவது சினிமா சீடி விற்கிறதுக்கான ஏற்பாடை நம்ம தான் என்ன செஞ்சிருப்போம். ஒரு ஊர்ல எந்த விதமான சாராய கடைகளும் இருந்திருக்காது. அதுக்கான முதல் வழிவகையை நம்ம தான் என்ன செஞ்சிருப்போம். அரசாங்கத்தில் முஸ்லிம்களுக்கு எதிரான எந்த ஒரு நிலைப்பாடும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல இருந்திருக்காது. அதுக்கான வழிமுறையை முதலாவது ஒருவர் என்ன செஞ்சிருப்பார், ஏற்படுத்தியிருப்பார். அத்தனை பாவம் யாருக்கு போய் சேரும்? அவருக்குத்தான் போய் சேரும். எனவே இது அடுத்து இதைவிட கூடுதலான பாவம் எழுதப்படக்கூடிய ஒரு விஷயம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல் மஹப்ப பிசுயூ இல் ஃபாஹிஷா, பாவம் பரவ வேண்டும் என்று விரும்புதல், இது அதை விட பயங்கரமானது.
பாவத்துடைய தரத்துல ஒரு பாவம் பரவணும் என்று விரும்புறோம் பாருங்க. ஷுயூல் ஃபாயிஷான ஒரு மானக்கேடான செய்தி ஊர் ஃபுல்லா பரவணும் என்று ஒருத்தர் விரும்பினார் என்றால் அவர் வந்து மிகப்பெரிய குற்றத்துக்கு ஆளாகிறார். எப்படிப்பட்ட குற்றம் என்றா, ரசூலுல்லாஹி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றா, சூரத்து நூர் 19-20, இன்னல்லதீன யுஹிப்பூன அன் தஷீ அல் ஃபாஹிஷா ஃபில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்கு மத்தியில் ஒரு மானக்கேடான விடயம் பரவ வேண்டும் என்று யார் விரும்புகிறாரோ, பரவணும் என்று யார் விரும்புகிறாரோ, லஹும் அஸாபுன் அலீமுன் ஃபித் துன்யா வல் ஆஹிரா, இந்த உலகத்திலும் அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு. எங்க வேதனை உண்டு? இந்த உலகத்திலும் அவருக்கு கடுமையான வேதனை உண்டு, மறுமையிலும் அவருக்கு கடுமையான வேதனை உண்டு. வேதனையை அவசரப்படுத்தக்கூடிய வேலைகள்ல ஒன்றுதான் என்ன, இந்த உலகத்திலேயே எந்த ஒரு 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 விஷயம், ஒரு மானக்கேடான விஷயம் பரவணும் என்று விரும்புறது. ஒரு செய்தி தனக்கு எதிரான ஒருவருடைய செய்தி, மானக்கேடான அவனுடைய மானம் மரியாதை சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி வந்தா இவர் அமைதி ஆய்ந்துடுறது, பரவுறதை உள்ளத்தால விரும்புறது, பரவுறதை உள்ளத்தால விரும்புறது. ஆனா இவர் நல்லவர், இவர் என்ன, இவர் அதில் எந்த பங்கும் செஞ்சிருக்க மாட்டார். ஆனா உள்ளத்தால அந்த மானக்கேடான விஷயங்கள் பரவுறதை விரும்புறது. இதுல உள்ளது ஒன்றுதான், ஒரு சின்ன ஒரு கெட்ட விஷயம் யாரோ ஒரு ஊர் மூலையில எவனோ ஒருத்தன் செஞ்சிருப்பான். இன்றைக்கு முஸ்லிம்களுடைய நிலையை பார்த்தீர்களான்னு அதை கொண்டு வந்து எல்லா முஸ்லீம் செஞ்ச மாதிரி ஆக்குறதும் என்னது, பரவுறது தான், பரவுறதை விரும்புறது தான். அதாவது 1,00,000 பேர்ல ஒருத்தன் எங்கேயோ ஒருவன் ஒரு தவறு செஞ்சிருப்பான்னு வைங்க, அதை பப்ளிக்கா மீடியாவை கொண்டு வந்து video ல வச்சு சொல்லி இன்றைக்கு முஸ்லிம்களுடைய நிலைமை எப்படி ஆரிக்குன்னு சொன்னா, தெரியாம 5 பேர் செஞ்சிட்டு இருப்பானே, அவனுக்கு நம்ம தகவல் கொடுக்குறோம், என்ன நீ மட்டும் இல்லப்பா 4-5 பேர் இப்படி இருக்கிறதான் செய்யறாங்கன்னு அவனுக்கு ஒரு ரிலாக்ஸ். அடே சரி, நம்ம மட்டும் நினைச்சிட்டு இருந்தோம், பார்த்தா இந்த ஊர்ல ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்கன்ற எண்ணத்தை யார் கொண்டு வந்து சேர்க்கிறான்? நம்ம தான் கொண்டு போய் என்ன செய்யறோம், சேர்க்கிறோம். இந்த வேலையில நம்ம ஈடுபடவே கூடாது. ஒரு பாவம் என்று வந்தா அவருடைய பகுதியில் நீ அல்லாஹ்விட்ட மன்னிப்பு கேட்டுக்க, மூடிக்க என்று சொல்லி எல்லாம் முடிச்சிட்டு நீ அல்லாஹ்ட்ட தௌபா செய், தண்டனை கொடுக்கக்கூடிய அதிகாரம் நம்ம கையில் இல்லை என்றதோட முடிக்காம அதை பரவ விரும்புகின்றவன் இன்னும் பாவம் செய்கிறவருக்கு என்ன செய்யறான், ஒரு ஆர்வத்தை கொடுக்கிறான், இன்னொரு ஆர்வத்தை கொடுக்கிறான், முன்மாதிரிகளை கொண்டு போய் சேர்க்கிறான் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதரர்களை, ஏழாவது அல் இஅ்திஸாஸ் பித்தம், பாவத்தை வச்சு பெருமை அடிக்கிறது. பாவத்தை பரவர விரும்புறோண்டு சிலர் பாவத்தை வந்து பெருமையாக நினைப்பார்கள், பாவத்தை பெருமையாக நினைப்பார்கள். இன்றைக்கும் இருக்குது ஜாகிலியத்தை வச்சு பெருமையாக நினைக்கிறது என்ன, அதாவது ஒரு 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 மானக்கேடான விஷயம், ஒரு மோசமான விஷயம். இதெல்லாம் உதாரணமா அழகுராணி போட்டின்னு ஒன்று நடக்குதுன்னு வைங்களேன், இது என்ன அர்த்தம்? நான் தான் உலக மகா விபச்சாரி என்று என்ன செய்யறது, பெருமை அடிக்கிறது. அதானே அது. நான் தான் ஆக மோசமான பெண் என்று சொல்லி தனது அலங்காரங்களை உலகத்துக்கு காட்டி ஒரு பெண் பெருமை அடிக்கிறான்னு சொன்னா, அல்ல அத்திசாஸ் பித்தன் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான் அவர்களிடத்தில், வைதா கீல லஹு இத்தகில்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டால் அஹதத்துல் இஸ்ஸத்து பில் இஸ்ம், அவர்களுக்கு என்ன பாவ பெருமை அவர்களை பிடித்துக் கொள்கிறது. பாவ பெருமை என்ன செய்கிறது? அவர்களை பிடித்துக் கொள்கிறது. ஃபஹஸ்புஹு ஜஹன்னம், அவருக்கு நரகம் போதுமான இடம், நரகம் போதுமான இடம். வலபிஸல் மிஹாத், தங்குமிடத்தில் மிக மோசமானது என்று அல்லாஹு தாலா சூரா பக்கரா 206 சொல்லி காட்டுகிறான். என்றைக்கும் நம்ம செய்கிற பாவத்தில் பெருமை வரப்படாது. அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உலகத்தில் சொல்லப்படுற வார்த்தைகளை மோசமான வார்த்தை இத்தகில்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று ஒருவருக்கு சொல்லப்பட்டால் அலைக்க பினஃப்சிக், நீங்க உங்களோட வேலையை பாருங்க என்று சொல்றது மோசமான வார்த்தை நாங்கள் ரசூலுல்லாஹ், மிகவும் மோசமான வார்த்தை. நாங்க நீங்க சரியிலே இருந்தாலும் கூட ஒருத்தர் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கன்னு சொன்னா நம்ம அதுக்கு தேவையுடையவர்களா இல்லையா? அல்லாஹ்வை பயந்து கொள்றதுக்கு நம்ம தேவையுடையவர்கள். ஜஸாக்கல்லாஹ் ஹைரான்னு சொல்லிட்டு போகணும். ஆனா மனிதனுடைய உள்ளம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், அவன் சொன்ன இத்தகில்லா என்பது இதுக்கு பொருத்தம் இல்லாமல் இருக்கலாம். ஆனா நீ தக்வா செய்ய வேண்டிய இடங்களை பிழை ஊற்றிப்பாயே, அதுக்கு பொருத்தமா இருக்குமே நினைச்சிட்டு அவன் என்ன செய்யணும்? போக வேண்டும். ஆனால் பாவத்தை கொண்டு பெருமை அடித்தல் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பாவத்தை கொண்டு பெருமை அடித்தலுக்கு என்ன ஆதாரம் தெரியுமா? இன்றைக்கு சிறுவர்கள், இளைஞர்கள் என்று குறிப்பிட்ட வயதுடையவர்கள் எல்லாம் எங்களுக்கு தெரியும், இந்த மொபைல் கேம்ஸ் என்றும் வீடியோக்கள் என்றும் மற்ற மற்ற போட்டோக்கள் என்றும் நிறைய ஈடுபடுறாங்க. அதெல்லாம் வந்து தவறானவைகள், இசையோடு தொடர்புடையவைகள். ஆனால் இன்றைக்கு சமுதாயத்தில் மிகைத்து குழந்தைகளிடத்திலும் எல்லார் வீட்டிலும் அது ஒரு பரவலான ஒரு அம்சமாக மாறிட்டு வருது. அது பாவம் என்ற லெவலில், சாதாரண பாவம் என்ற லெவலில் எப்படி இருக்கும்? அவன் செஞ்சுட்டு அவனே முடிச்சு அவனே மறைச்சிட்டான். இன்றைக்கு என்ன நடக்குது? பெருமை, ப்ரொஃபைல் பிக்சராக அதை போடுறது, தான் செய்கிற பாவத்தை தான் இன்றைக்கு நிறைய இளைஞர்கள், சிறுவர்கள், அந்த குறிப்பிட்ட ஆட்கள், பெரிய மக்கள் உட்பட ப்ரொஃபைல் பிக்சரை யாரு, இவர் எந்த பாவத்தை செஞ்சுட்டு இருக்கிறாரோ, யாரை கதாநாயகத்துவம் படுத்துறாரோ அவரை தான் ப்ரொஃபைல் பிக்சர். ஸ்டேட்டஸ் எல்லாம் யார் சொன்னது? எந்த பாவத்தை நம்ம தவிர்க்கணும்னு சொல்றோமோ, நீ பாவம் மிகைத்து செய்வது என்பது ஒரு பகுதி, அதையே நீ ஸ்டேட்டஸாக வைப்பதும் அதை பெருமையா பேசிக்கொள்வதும் என்ன, இவங்க இதில் டெவலப் ஆகிட்டாங்க, என்ன செய்ய பிள்ளைகள்லாம் இப்போ அதில் தான் ஃபுல்லாக முன்னேறிக்கிறாங்க. பாப்பாக்கு பெருமை வேறு, எதில் அந்த பாவத்தில் தந்தைக்கு பெருமை வேறு. இந்த ஸ்டேட்டஸ் வைப்பதும் ப்ரொஃபைல் வைப்பதும் இந்த பாவங்களை வச்சுட்டு தந்தை அங்கீகரித்து கொண்டிருப்பதும் என்ன, எத்தனையோ பாவங்களை கொண்டு வந்து சேர்க்கும். உன்னால் காலம் மிகைச்சிட்டு அப்படி என்று சொன்னால் அது எங்கேயோட முடியணும்? பாவத்தோட என்ன செய்யணும்? முடியணும். அதையே நீ அதாவது ஒரு அதை ஒரு பெரிய பெருமையாகவும் அதை ஒரு அடையாளமாகவும் நீ எடுத்துக்கொண்டு செல்வது இருக்கிறதே, இது ஒரு பெரிய ஒரு பாவத்தில் கொண்டு போய் என்ன செய்யும்? சேர்க்கும். இதைவிட ஒரு பயங்கரமான ஒரு நிலையை கொண்டு போய் சேர்க்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக அன்புள்ள சகோதரர்களே, அல் முஜாஹரா பில் மஆசி, இது பெருமை அடித்துக் கொள்வதற்கு முந்தியதாகவோ பிந்தியதாகவோ இருக்கலாம். செய்த பாவத்தை ஊரறிய நம்ம சொல்லி காட்டுவது, செய்த பாவத்தை எப்படி எப்படி செய்தேன் என்று விளங்கப்படுத்துவது, செய்த பாவத்தை நாங்களாக முன் வந்து அனௌன்ஸ் பண்ணுவது இருக்கிறதே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஹீஹுல் புகாரில் வருது 6069வது இலக்கம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், குல்லு உம்மதி முஆஃபா இல்லல் முஜாஹிரீன்.
எனது உம்மத்திலே இருக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்கலாம். பாவம் செய்யக்கூடிய எல்லோருக்கும் கூட அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்கலாம். ஆனால் இல்லல் முஜாஹிரீன், பாவங்களை பகிரங்கப்படுத்துபவர்களை தவிர, தான் செய்த பாவத்தை பகிரங்கப்படுத்துகின்றவர்களை தவிர மற்றவர்களை இறைவன் என்ன செய்யலாம்? மன்னிக்கலாம். வ இன்ன மினல் முஜாஹரா, பகிரங்கப்படுத்துதலில் உள்ளதுதான் ஐயஅமல ரஜுலு பில்லைலி அமலன், இரவில ஒரு மனிதன் ஒரு பாவத்தை செய்கிறான். சும்ம யுஸ்பிஹ் வகத் சதரஹுல்லாஹு அலைஹி, இறைவன் அதை மறைத்து விட்டான். இறைவன் அந்த பாவத்தை மறைச்சிட்டான். அந்த அடியான் மீது கொண்ட இரக்கத்தால் அல்லாஹ் மறைச்சிட்டான். மறைத்த பின்னால இவன் காலையில விடிந்து, யா ஃபுலான், ஏ நண்பரே, ஏ மனிதரே, அமில் துல் பாரி ஹத்த கதா வ கதா, இரவு இன்னென்ன மாதிரியெல்லாம் நான் பாவம் செஞ்சேன், இரவு இன்னென்ன மாதிரியெல்லாம் நான் என்ன செய்தேன், நடந்து கொண்டேன் என்று, வகது பாத்த யஸ்துருஹு ரப்புஹு, இறைவன் மறைத்து கொண்டிருக்க, வயுஸ்பிஹு யக்ஷிஃபு சித்ரல்லாஹி அன்ஹும், அல்லாஹ் இட்ட திரையை நீக்கக்கூடியவர்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அல்லாஹ் எப்படி வகது பாத்த யஸ்துருஹு ரப்புஹு, இறைவன் திரை போட்டு மறைத்திருக்க அல்லாஹ்வுடைய திரையை அகற்றிவிட்டு அதை பகிரங்கப்படுத்துகின்றவர்கள் ஒரு நாளும் மன்னிக்கப்பட மாட்டார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். அன்புள்ள சகோதரர்களே, ஒரே பாவம் எத்தனை வடிவத்தில் தரஜாவாக மாறுதுன்னு பாருங்க. ஒரே பாவம் ஒரு மனிதன் அதை அங்கீகரிப்பதன் மூலம், ஒரு மனிதன் அந்த திரைமறைவில் செய்த பாவத்தை தானாக பகிரங்கப்படுத்துவதன் மூலம், ஒருவரிடத்தில் பகிரங்கப்படுத்தினாலும் இந்த குற்றவாளி தான் அவர். ஏன்? அவன் கெட்டு போக இவன் ஒரு காரணமாக இருக்கிறான். அவன் கெட்டு போக இவன் ஒரு காரணமாக இருக்கிறான். இல்லைண்டா இறைவனது திரைக்கு இவன் கண்ணியம் கொடுக்கவில்லை என்ற ஒரு நிலைக்கு அவன் என்ன செய்கிறான், ஆக்கப்படுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, பாவத்தை பெருமையாக நினைத்தல், பாவத்தை கொண்டு பெருமை அடித்தல், பாவத்தை அதாவது சட்டமாக்குதல், பாவத்தை வழிமுறையாக்குதல், அதே போல பாவத்தை அங்கீகரித்து வழி சமைத்து கொடுத்தல், பாவங்கள் பரவ வேண்டும் என்று விரும்புதல், பாவத்தை பகிரங்கப்படுத்துதல், தொடர்ந்து ஒரே பாவத்தில் நிலைத்திருத்தல், இவைகளெல்லாம் ஒரே பாவத்துடைய பல வடிவங்கள். ஒரே பாவத்துடைய பல பல வடிவங்கள். இது எல்லாவற்றுக்கும் இறைவனிடத்தில் ஒவ்வொரு விதமான தண்டனை உண்டெனதை நாம் என்ன செய்தோம், பார்த்தோம். ஒவ்வொரு விதமான சில தண்டனைகள் இந்த உலகத்திலேயே வந்து என்ன செஞ்சிடும், சேர்ந்து விடும் என்கின்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். இறுதியாக அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே இந்த மாதிரி பாவங்கள்ல அதாவது ஒரு மனிதன் ஈடுபட்டு விட்டு திருந்த நினைக்கக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில நல்ல செய்திகளை சொல்கிறார். அதை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். அதாவது அபு உஸ்மான் நஹ்தி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், இவர் மிகப்பெரிய தாபியீன்களில் ஒருவர், மிகப்பெரிய தாபியீன்களில் ஒருவர். முஸன்னஃப் இப்னு அபி ஷைபால 35379வது இலக்கமாக பதிவு செய்யப்படுகிறது. இவர் ரசூலுல்லாஹ்வோட காலத்தில் வாழ்ந்தவர். ஆனால் ரசூலுல்லாஹ்களை காணல, பிற்காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இவர் சொல்றாரு, சமிஅத்து அபா உஸ்மான் யகூல், அதாவது அபு உஸ்மான் நஹதி சொல்ல நான் கேட்டேன், மாஃபில் குர்ஆனி ஆயத்துன் அர்ஜா இந்தி லிஹாதிஹில் உம்மா மின் கௌலிஹி. இந்த குர்ஆனில் இந்த உம்மத்து ஆசை வைக்கத்தக்க ஒரு வார்த்தையாக இதை தவிர வேற நான் காணவில்லை என்றார். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை அல்ல ஆசை ஊட்டுகின்ற ஒரு வார்த்தையாக நான் இதை கருதுகிறேன். நாங்கள் என்ன வார்த்தை? வஆஹரூன அத்தரஃபு பிதுனூபிஹிம், சில மக்கள் தங்களது பாவங்களை ஏற்றுக்கொண்டார்கள். ஹலது அமலன் சாலிஹன் வ ஆஹிர செய்யா, நல்ல அமல்களோடு சேர்த்து கெட்ட அமல்களையும் கலந்து விட்டார்கள். நல்ல செயல்களோடு சேர்த்து கெட்ட அமல்களையும் அவர்கள் கலந்து விட்டார்கள். அவர்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மன்னிக்கலாம், அவர்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மன்னிக்கலாம் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை போன்ற ஒரு ஆசை மிக்க வார்த்தையை நான் காணவில்லை என்றார். ஏன்? பாவங்களையே தவிர்த்து வாழக்கூடிய ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் எனது நிலையை பற்றி குர்ஆன்ல என்ன வருது என்று கேட்டா இப்படி ஒரு வசனம் அல்லது ரெண்டு வசனம் தான் என்ன செய்ய வேண்டும். வாஹரூன ஹலது, அதாவது அமலன் வாஹரூன அத்தரஃபு பிதுனூபிஹிம், தங்கள் பாவங்களை ஏற்றுக்கொண்டு ஹலது அமலன் சாலிஹன், நல்ல அமல்களை வஆஹிர செய்யன், கெட்ட அமல்களோடு கலந்து விட்டார்களே என்று சொல்லக்கூடிய வார்த்தை ஒன்று அல்லது ரெண்டு தான் குர்ஆன்ல என்ன செய்யும், இது மாதிரியான கருத்துப்பட என்ன செய்யும் வரும். இது அர்ஜா ஆயத்தின் லிஹாதிஹில் உம்மானா, இந்த உம்மத்து ஆசை வைக்க தக்க ஒரு மிக முக்கியமான வசனம் என்று சொல்லி அபு உஸ்மான் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இது அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களை நான்காக பிரித்து சூரா தௌபா 100வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். நயவஞ்சகத்தில் புடிவாதம் பிடிக்கக்கூடிய மக்கள் ஒன்று, நயவஞ்சகத்தில் புடிவாதம். இரண்டாவது, நல்ல அமல்களோடு கெட்ட அமல்களை கலந்து கொண்டவர்கள், அசல்லாஹு ஐயதூப அலைஹிம், அல்லாஹ் அவர்களை மன்னிக்கலாம். இரண்டு. மூன்றாவது, அதாவது நல்ல முறையில் வாழ்ந்த அந்த மக்கள். நான்காவது, வஆஹிரூன முர்ஜௌன லி அம்ரில்லாஹ், இவங்க பாவத்தை ஏற்றுக்கொண்டார்கள், ஆனால் அதுக்கான பச்சாபப்படக்கூடிய எந்த நடவடிக்கையிலும் அவங்க ஈடுபடலை. இவர்களை இறைவன் மன்னிக்கவும் செய்யலாம், தண்டிக்கவும் செய்யலாம், மன்னிக்கவும் செய்யலாம், தண்டிக்கவும் செய்யலாம். ஆனா அல்லாஹு தாலா சொல்றான், இந்த மாதிரி பாவத்தோடு நன்மையை கலந்து ஈடுபட்ட மக்களை பார்த்து அல்லாஹு தாலா சொல்கிறான், வகுல் யஅமலு, அமல் செய்து வாருங்கள், ஃபஸயரல்லாஹு அமலக்கும் வ ரசூலுஹு வல் முஃமினூன், நீங்க எப்படி வாழ்றீங்க என்பதை அல்லாஹ்வும் அவனது தூதரும் நல்ல முஃமின்களும் பார்ப்பார்கள், நல்ல முஃமின்களும் பார்ப்பார்கள். அதன் பின்னால் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு உங்களுக்கு என்ன செய்யலாம், வரலாம் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, கடைசியாக சஹீஹ் புகாரிலே 4674வது இலக்கம், நபி அவர்கள் இதை மிஅராஜிலையும் கண்டார்கள், கனவுலையும் கண்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இரவு தூங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் இரண்டு பேர் என்னிடத்திலே வந்தார்கள். இது மேராஜில் நேரடியாக ரசூலுல்லாஹ் கண்டாங்க. வந்து என்னை ஒரு நகரத்துக்கு அழைத்து சென்றார்கள். சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு நகரத்துக்கு அழைத்து சென்றார்கள். அதுல தங்கத்தாலும் வெள்ளியிலாலும் ஆன கற்களை கொண்டு அந்த சிட்டி அமைக்கப்பட்டிருந்தது. அந்த முழு நகரம், இறைவனுடைய பிரம்மாண்டமான அந்த நகரம் தங்கத்தாலும் வெள்ளியிலுமான கற்களால் அமைக்கப்பட்டிருந்தன. அதை கல்லே அதுதான். அந்த நேரத்தில் சில மனிதர்கள் எங்களை சந்தித்தார்கள். அவர்களுடைய அரைவாசிக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகோ அழகு, அப்படிப்பட்ட அழகான கவர்ச்சியான மனிதர்கள், அவ்வளவு அழகான மனிதர். ஒரு அழகுன்னு பார்த்தா அதுதான் அழகு. அவர்களுடைய மற்ற அரைவாசி, உடம்புடைய மற்ற அரைவாசியை பார்த்தால் அசிங்கத்தில் மிகவும் அசிங்கமான மனிதர்கள். அசிங்கமானவங்கள உச்சகட்டமாக பார்க்கணும்னா அப்படிப்பட்ட அசிங்கமாக என்ன செய்தது, அவர்களுடைய உடல் இரண்டு பகுதிகளாக என்ன செய்தது இருந்தன. அது அழகா? ஒருத்தர் வந்து நல்ல ஃபுல்லாக அழகாய்க்கிறாரு, அரைவாசி மிச்சம் கேவலமாய்க்குன்னு எப்படி இருக்கும்? அவ்வளவுதான். அப்போ அந்த அரைவாசிக்காக வாழ இயலாது. ஆனால் இந்த தோற்றத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அரைவாசி அழகும் அரைவாசி அலங்கோலத்தோடும் இருக்கக்கூடிய சில மக்களை நான் என்ன செய்தேன், பார்த்தேன். அவர்களை பார்த்து இந்த ரெண்டு மலக்குமார்களும் சொன்னார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மீகா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இது ஹபு ஃபகஉ ஃபீ தாலிகன் நஹர், ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆற்றிலே நீங்கள் அதாவது நுழையுங்கள், அதில் போய் என்ன செய்யுங்க, குளிங்க அப்படி என்று சொல்லி அவர்களுக்கு என்ன செய்து சொல்லப்பட்டது. அந்த ஆறு எப்படி இருந்தது அப்படி என்று சொன்னால் கலப்படமற்ற பால், கஅன்னஹு அஹ்மாதுன், கலப்படமற்ற பாலாக இருந்தது. அந்த நிறத்தில் அது இருந்துச்சு. அப்படிப்பட்ட அதில் போய் நீங்கள் குளிங்கன்னு சொல்லப்பட்டுச்சு. அவர்கள் போய் அதில் குளித்தார்கள். பின்னர் அவர்கள் திரும்பி வருகிற நேரத்தில் அழகின் உச்சகட்ட வடிவத்திலே அவர்கள் இருந்தார்கள். முழுமையாக மாற்றமாக்கப்பட்டு முழுமையான ஒரு அழகான வடிவத்திலே அவர்கள் என்ன செய்தார்கள், இருந்தார்கள். அதுக்கு பின்னால இதுதான் ஜன்னத்து அதுன், அதுன் என்ற சொர்க்கம் இதுதான், இதுதான் அதுன் என்ற சொர்க்கம் என்று அந்த இரண்டு மலக்குமார்களும் எனக்கு சொன்னார்கள். சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ்களை மேலே பார்த்து காட்டினாங்க, அது ஹாதா மன்சிலுக், அதுதான் உங்களுடைய இடம், அதுதான் உங்களுடைய இடம். ஒரு மேகம் இருக்கிற அளவுக்கு தூரத்தில் ரசூலுல்லாஹ்வோட இடம் காட்டப்படுகிறது, அது உங்களது மாளிகை என்று சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, நான் இப்பொழுது நுழைந்து பார்க்க வாண்டு. அப்ப அந்த ரெண்டு மலக்குமார்கள் சொல்கிறார்கள், இப்பொழுது நீங்க நுழைய முடியாது, மரணித்த பின்னால் உங்களுக்கு ஒரு இடம்தான், நீங்க நுழைவீர்கள் அப்படி என்று சொல்லி அந்த ரெண்டு மலக்குமார்களும் அவர்களுக்கு சொன்னார்கள். சொன்ன பின்னால ரசூலுல்லாஹ் விளக்கம் கேட்கிறாங்க, இந்த மக்கள் யார், இந்த அரைவாசி அழகாகவும் அரைவாசி அலங்கோலமாகவும் வந்தார்களே அவர்கள் யார் என்று கேட்ட நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇன்னஹும் ஹலது அமலன் சாலிஹன் வ ஆஹர சய்யிஆ, நல்ல அமல்களோடு கெட்ட அமல்களை கலந்து கொண்ட மக்கள் தான் அவர்கள்.
நல்ல அமல்களோடு கெட்ட அமல்களை கலந்து கொண்ட மக்கள் தஜாவஸல்லாஹு அன்ஹும், அல்லாஹ் அவர்களை மன்னித்து விட்டான். அல்லாஹு தாலா அவர்களை மன்னித்து விட்டான். இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்கிறார்கள், யாருடைய பாவத்துடைய எடை இந்த அரைவாசி குறைந்து நன்மையுடைய எடை அதாவது வெயிட் ஆகிற அளவுக்கு இருக்கிறதோ அவர்களை பற்றித்தான் இந்த செய்தி சொல்கிறது. எவர்களுடைய பாவம் அவர்களுடைய எல்லை அரைவாசி எல்லை தாண்டி விட்டதோ அது வெயிட் ஆகிற அளவுக்கு இருக்குதோ அவர்களை பற்றி இது என்ன செய்யல, சொல்லப்படவில்லை. எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த இப்ப நம்ம படித்துக்கொண்ட இந்த செய்தி, நாம் தெரிந்து கொண்ட இந்த செய்திகளெல்லாம், பாவம் என்பது ஒரு மனிதன் ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் அதுக்கு ஒரு சிறப்பான ஒரு பார்வை இருக்க வேண்டும். சரியான ஒரு விளக்கம் அந்த பாவத்தை பற்றி என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். ஒரே விதமான பாவம் பல நேரங்களில் பல கோலங்கள் அதை என்ன செய்யும், பயங்கரமான ஒரு விளைவையும் என்ன செய்யும், ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடிக்கடி அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்ட மக்களாகவும் இந்த பாவத்தை புரிந்து ரமலானில் எந்த அளவுக்கு நம்ம அமல் செய்ய நினைக்கிறோமோ அதே போல இந்த ஹதீதையும் யார் மல்லம் எத கவுல ஜூரி வல் அமலபிஹி, கெட்ட வார்த்தையை கெட்ட செயலையும் விட்டுவிடவில்லையோ அவர் பசித்திருப்பதிலும் தாகித்திருப்பதிலும் பயனில்லை என்ற ஹதீதையும் நாம் நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.